வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்கள் எந்த கல்லூரியில் சேரலாம், எப்படி விண்ணப்பிப்பது, கல்விக் கடன் உதவித்தொகை பெறுவது போன்ற சந்தேகங்களை ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஏழு என்ற இலவச எண்ணை தொடர்பு கொண்டு அறியலாம் என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் நான்கு நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் வழக்கு மே பத்தாம் தேதியாகிய நாளை மறுநாள் இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வருகின்ற மே பனிரெண்டாம் தேதி நடைபெறும் சென்னை ராஜஸ்தான் அணிகளுக்கு இடையிலான I P L போட்டிக்கான டிக்கெட் விற்பனை நாளை தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் இன்று காலை ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை கொட்டியது. வருகின்ற பத்தாம் தேதி நீலகிரி மாவட்டத்தில் நூற்றி இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி நடைபெறுவதன் காரணமாக பத்தாம் தேதி நீலகிரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவிஷீல்டு தடுப்பூசிகளை திரும்பப் பெறுவதாக ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்து உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் வருகின்ற ஜூலை மாதம் தொடங்கும் என்று தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் மாணவர்கள் நீட் தேர்வு எழுதியுள்ள நிலையில் வருகின்ற ஜூன் பதினான்காம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பங்குச்சந்தையில் இன்று சரிவு ஏற்பட்ட நிலையில் முதலீட்டாளர்களுக்கு ஐந்து லட்சம் கோடிக்கு மேல் இழப்பீடு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டு நாட்களில் பொறியியல் படிப்பிற்காக கலந்தாய்விற்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேற்கண்ட இந்த இருபத்தி மூன்று ரக நாய் இனங்களை வீட்டில் வளர்க்க தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை தடை செய்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இன்று எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தெட்டு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மதுரையில் இன்று கல்லூரி கனவு திட்ட முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எஸ் இ டி சி போக்குவரத்து கழக பேருந்துகளில் யூ பி ஐ பரிவர்த்தனை மூலம் டிக்கெட் பெறும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை விமான நிலையம் முதல் கிளாம்பாக்கம் வரையிலான மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு உயர்நிலை ஆணையம் ஒப்புதல் அளித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நிதித்துறைக்கு கோப்பு அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவில் ஏறத்தாழ அறுபது சதவீதம் வாக்குகள் பதிவானதாக தகவல் வெளியாகியுள்ளது. பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள் துணைத் தேர்விற்கு வருகின்ற மே பதினாறாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திடீர் தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக சுனிதா வில்லியம்ஸ் அவர்களின் மூன்றாவது விண்வெளி பயணம் கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டுள்ளது.
சென்னை அமிர்தாவானது சர்வதேச விமான கல்லூரியை தொடங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் ஐந்தாவது முறையாக மீண்டும் ரஷ்ய அதிபராகியுள்ளார். தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திமுக அரசு மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அண்ணா மற்றும் கலைஞர் நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார். மூன்றாம் கட்ட மக்களவைத் தேர்தல் நேற்று நடைபெற்ற நிலையில் காங்கிரஸ் தலைவர் கார்கே அவர்கள் வாக்களித்தார். தமிழகத்தில் இன்று முதல் வெயிலின் தாக்கம் படிப்படியாக தணியும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் நீதிமன்ற காவலை வருகின்ற மே இருபதாம் தேதி வரை நீட்டித்து டெல்லி ரோஸ் அவென்யூ சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.